The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
பார்த்தீங்கன்னா இந்த பையன் நல்லா அவங்க அக்காவுக்கு கோசம் பேச போய் அந்த பையனை இட்டுட்டு வந்து பண்ணிட்டான். இது வந்து அவனுக்குள்ள இருக்கிற சாதிய வன்மம்ன்றது. சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணுறது பெரிய பிரச்சனை கிடையாது. இங்கே இருக்கிறவன் இல்லாதவன். இப்போ இருந்து நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறப்போ ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட்டை சேர்ந்த, அதாவது ஒரு பட்டியல் சமுதாய மக்கள் இந்த கொலையை பார்த்தோன்னே இன்னும் திருமணம் ஆயிடுச்சா ஆலியா, எல்லா டீட்டெயிலும் அவங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்களா இல்லையா, இந்த விஷயம் எதுவுமே வெளியே வரல. ஆனால் அதுக்குள்ளேயே அந்த பையன் வந்து அவ்வளோ. ஆனால் நான் பார்த்தே நிறைய பேரில் பொண்ணை வந்து அமுச்சு விட்ருவாங்க. அவங்க பொண்ணை பிரித்து அந்த தாலிலாம் அறுத்து போட்டுருவாங்க. அவங்க மேஜரு நீங்கள் தனியாக அவங்கள வந்து இது பண்ணக்கூடாதுன்ற வார்னிங் காவல்துறை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கொலை நடந்திருக்காது. இன்றைக்கி எல்லாருமே வாழ்கிறாங்க. மாற்று சமுதாயத்தை சேர்ந்த கவுண்டர் பொண்ணும் எஸ்சி தம்பியும் வந்திருக்காங்க. காவல்துறையே வந்து அவங்களுக்கு ஏஜென்ட்டானா இது தொடர்கதையாக தான் நடக்கும். இளவரசன் இன்னைக்கு இந்த தம்பி இப்போது இறந்த தம்பியும் கவின்குமாரும் சரி, இவங்கெல்லாம் வந்து தொடர்கதையாகும். இதுக்கு நடுவுலேயும் நிறைய நடக்கும். ரெண்டாவது, இந்த பையன் மாதிரி இன்னொன்று நடக்கக்கூடாதுன்னா காதல் திருமணம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுடைய பசங்க யாருன்னா புகார், பெண்ணோ ஆணோ புகார் கொடுத்தா இந்த மாதிரி ஒரு ஆணவ கொலை நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசியல்வாதிகளும் காவல்துறையும் தான் இதில் மெயின் நம்ம சொல்லக்கூடியது. ஏன்னா இப்போ இன்றைக்கி சாதி இல்லைன்னு சொல்லி இந்த அரசு எவ்வளோதான் சொன்னாலும் அரசாங்கத்திலே சாதி கெசட்டில் வந்து 420 சாதி பதிவாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு பிரச்சனை நடக்கிறப்போ ஹாட் நியூஸாக பேசுகிறாங்க. இப்போ இன்றைக்கி தூத்துக்குடியில் கவின்குமார் வந்து படுகொலை ஆனவொடனே இதை பற்றி ஒரு 10 நாள் வந்து பேசுவாங்க. அடுத்து ஒரு இதை மரத்துக்கு மரத்துக்கு குரங்கு தாவற மாதிரி அடுத்தடுத்து ஒரு சப்ஜெக்ட் போகிறப்போ போவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கவின்குமார் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பேர் இனிமேல்ட்டு சாதிய வன்கொடுமையில் சாக போகிறாங்கன்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இது காரணம் பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் இப்போ பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு படம் பார்த்துட்டு சாதி ரீதியான ஒரு படம், ஏதோ ஒரு டேரக்டருங்க 2 பேர் மாற்றி மாற்றி இவன் சாதிக்கு அவன் எடுக்கிறான், அவன் சாதிக்கு இவன் எடுக்கிறான். இந்த சாதி படங்கள் வெளியே வந்தவொடனே நான் கூட ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன், ஒரு பையன் வந்து ஏன்னா படம் சூப்பரு, எங்கள் சாதி பொண்ணை தொட்டால் கூட நான் வெட்டுவேன், என் வீட்டு பொண்ணுங்க வந்து மாற்று சமூகத்தை திருமணம் செய்தால் ஒன்று நான் வெட்டுவேனா இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன்னு ஓப்பன் டாக் கொடுக்குறான். அப்போ நம்ம தமிழக டிஜிபி சார் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஜீரோ க்ரைமில் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் கத்தியை பட்டா கத்தியை வச்சுட்டு என் சாதி பெருமையை பேசுகிறாங்க.
இப்போ இதெல்லாம் வந்து பூஸ்ட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா பூஸ்ட்டு தான். இப்போ ஆரம்ப கட்டத்தில் நம்ம ஒரு 30 வருஷம், நம்ம பேக்கில் போனோன்னா, அதாவது ஒரு வசனமே இருக்குது. என்ன வசனம்னா, பட்டியல் சமுதாய மக்களை குறி வச்சு உடைமைகளை கொளுத்துவோம், உரிமைகளை பறிப்போம் என்றான். இது வந்து காலங்காலமாக வந்திருக்கு. ஒருத்தன் வந்து எதிர்த்து குரல் கொடுத்தா உடைமையை கொளுத்து உரிமையை பறி. அவன் உரிமை கேட்டால் உடைமையை கொளுத்துன்றான். இன்னைய வரைக்கும் பல கிராமங்களில் குடிசை எரிஞ்சிட்டே தான் இருக்குது. இன்னைய வரைக்கும் பல கிணத்துல வந்து மலத்தை கலக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து அரசியல்வாதிகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா அதை டைவெர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமா நடத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பையன் நல்லா அவங்க அக்காவுக்கு கோசம் பேச போய் அந்த பையனை இட்டுட்டு வந்து பண்ணிட்டான். இது வந்து அவனுக்குள்ளே இருக்கிற சாதிய வன்மம்ன்றது தலை தூக்கி ஆடுது. இப்போ அரசாங்கத்துக்கு சாதி வெறி இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இப்போ எலெக்ஷன்னா சாதி கட்சி கூட்டணியில் தானே கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ நம்ம பாமகவே எடுத்துக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சின்னு தான் பேசுகிறாங்களா? வன்னியர் குல சத்திரன்ட்டு தான் பேசுகிறாங்க. வன்னியர் குல சத்திரன்றப்ப அது சாதி வருமா கட்சி வருமா? அந்த தீச்சட்டின்ற சிம்பிள் சாதி வருமா கட்சி சிம்பிள் வருமா? இந்த கேள்வி நம்மளுக்குள்ளே எழும்புது. இப்போ வந்து என் சாதி தான் உயர்ந்தது. இப்போ நான் இந்த உலகத்தில் வந்து இருக்கிறவன் இல்லாதவன் ரெண்டு பேருக்கு தான் போராட்டம். ரெண்டே ஜாதி தான். ஒன்று இருக்கிறவன், இன்னொன்று இல்லாதவன். இப்படியே சொல்லலாம். ஒன்று கொடுக்குறவன், இன்னொன்று கையேந்திர ஜாதி. வாங்குறவன் கூட சொல்லக்கூடாது, கையேந்திர ஜாதி, ஐயா சாமி, இன்னொன்று இது பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா கவர்மெண்ட்டே வந்து இந்த சாதியை இடஒதுக்கீடு லிஸ்ட் எடுக்கிறாங்களே, இதெல்லாம் நிறுத்தணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் நம்ம கிராமப்புறங்கள் கூட வேணாம், சென்னையில் 200 வார்டு இருக்குது, 15 ஜோன் இருக்குது. இந்த சென்னையில் நம்ம பெருநகர் சென்னையில் சாதி தலைவர்களுடைய பேரோட ஸ்ட்ரீட்டில் இருக்கா இல்லையா? இப்போ நம்ம கமிஷன் ஆஃபீஸ் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போங்க, first signal left, doctor Nair road. இது என்ன? இது சாதிய ஒரு பேர். அப்போ சாதின்றது முதல்ல அரசாங்கம் முதல்ல முன்னே எடுக்கணும். இப்போ ஸ்கூலுக்கு போனால் அப்ளிகேஷன்லேயே நீ என்ன சாதி கேட்குற கேட்டால் நாங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்புக்கோசம் கொடுக்குறோன்னு. ஸ்காலர்ஷிப்ன்றது என்னென்னா, இதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போடணும்னா ஸ்காலர்ஷிப் இல்லாதவனுக்கு நாங்கள் கொடுப்போம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்போம் சொல்லிட்டு போங்க. அதுக்கு எதுக்கு அடிப்படையாக சாதியை பிசியா ஏசியா எம்பிசியா ஓபிசியா இது எதுக்கு கேட்குறீங்க? இப்போ 86 மார்க் ஒருத்தன் எடுக்கிறான்னா மெரிட்டில் அவனுடைய கோட்டா முடிஞ்சிச்சுன்னா அந்த காலேஜில் போய் அவன் சேர முடியாது. 86 மார்க் எடுத்தவன் வெளியே போகிறான், 55 எடுத்தவன் சாதியின் அடிப்படையில் இது உள்ளே போகிறான். அப்போ என்னென்னா, படித்தவனுக்கு முன்னுரிமை கொடுங்க, சாதி எத்தனை வந்து முன்னுரிமை கொடுமா, இந்த ஆணவ கொலை வந்து தொடர்ந்து தான் இருக்கும். இப்போ நான் கூட இந்த கொலையை பார்த்தோன்னே இன்னும் திருமணம் ஆயிடுச்சா ஆலியா, எல்லா டீட்டெயிலும் அவங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்களா இல்லையா, இந்த விஷயம் எதுவுமே வெளியே வரல. ஆனால் அதுக்குள்ளேயே அந்த பையன் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக அந்த பையனை இட்டுட்டு போயிட்டு இன்ஜினியர் மாணவரை இட்டுட்டு போயிட்டு சாகடிக்கிறான். அப்போ என்னென்னா, தலைவரே இன்றைக்கி வந்து ஒரு தலைவன் அவன் சாதியை வச்சு மேடை போட்டு பேசுகிறான். இதை எப்படி போலீஸ் வந்து லைசன்ஸ் கொடுக்குறாங்க, அங்கீகரிக்கிறாங்க? தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி 100க்கு 100% தென் மாவட்டங்களில் ஒரு சாதி ரீதியான, இப்போ நாடார் சமுதாயம் எடுத்துக்கிட்டோம், தேவர் சமுதாயம் எடுத்துக்கிட்டோம், வன்னியர் சமுதாயம், ஒரு சாதி ரீதியான மீட்டிங்கை அலோவ் பண்ணக்கூடாது, தடை செய்யணும். ஏன்னா இப்போ பாருங்கள், எங்கள் அதுலேயும் ஒருத்தர் பேசுகிறாரு, என்ன பேசுகிறாருன்னா, உங்ககிட்ட இருக்கிற மெட்டல் வேறு, என்கிட்ட இருக்கிற மெட்டல் வேறு. ஒரு சாதி தலைவர் பேசுகிறாரு. நான் பேர் சொல்லுவேன், இப்போ அது வேண்டான்றேன். ஏன்னா அவங்க பேசுகிறப்ப எப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற மெட்டல் ஒன்று, எவன் வந்துக்கிறான்லாம் பார்க்கல, எவன் எவன் வந்தவன் எப்படி எப்படி இருப்பான்லாம் எனக்கு தெரியும், உங்ககிட்ட இருக்கிறது வேறு என்கிட்ட. அப்போது அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு சாதிய வன்ம மீட்டிங்க்கு எப்படி அலோவ் பண்ணாங்க காவல்துறை? ரத்தத்தில் ஊறும், அப்படியே ஹார்மோன்ஸில் ஊறும். ரத்தத்தில் ஊறினது ஹார்மோன்ஸில் ஊறினா பிறக்கிற குழந்தைக்கு சொல்லியே வளர்ப்பாங்க, ஏம்மா நம்ம இந்த சமூகம், அவனுங்க அந்த சமூகம் சொல்லி வளர்ப்பாங்க. இப்போ நம்ம சென்னையே எடுத்துக்க பாருங்கள், இங்கே எந்த அளவுக்கு சாதிய வன்கொடுமை இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு கிடையாது. இப்போ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு போடுறோம், ஒரே கடையில் தான் வெஜ் ரைஸ் போடுறான், எக் ரைஸ் போடுறான், சிக்கன் ரைஸ் போடுறான், பீஃப் ரைஸ் போடுறான், எல்லாருமே அதே கடையில் தான் வாங்கி சாப்பிட்றோம். அந்த சமூகம் ஒரு கடாய், ஃபாஸ்ட் ஃபுட் கடாய் போல் இருக்கணுன்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த நிகழ்வுகள் பின்னாடி ஏதோ அந்த சுர்ஜித்ன்ற பையன் பண்ணிட்டான்ட்டு நம்ம நினைக்கக்கூடாது. சொசைட்டி பேஸில் சமூக பாதுகாப்பு அதிகாரி கலெக்டர் ஆஃபீஸில் இருக்காங்க. இப்போ இந்த சமூக பாதுகாப்பு அதிகாரி தனியார் ஒரு இதில் கொடுக்குறாங்க கிறிஸ்துவ மிஷினரி கிட்ட. அப்போ கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி மக்களுக்கு ஜியோ ஒன்று பாஸ் ஆகுது. இப்போ வந்து இந்த ஜியோ பாஸ் ஆகுதுன்னா இந்த ஜியோவை கீழே கொண்டு போகிறது யாரோட வேலை? அதிகாரிகள் வேலை. இப்போ நம்ம இப்போ காவல் நிலையங்களே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தார் அங்கே இருக்கிறாங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணுறாங்க காவல் நிலையத்தில். ஒன்று, அதே ஜாதிக்காரனா அந்த ஏரியாவில் போடுறாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப வெறுப்புத்தன்மை ஏறுறதுக்கு மாற்று சாதியை போட்டு அவங்கள பழி வாங்குறாங்க. இப்போ எப்போல்லாம் காவல்துறையில் ஒரு பிரச்சனை வருதா, இப்போ ஃபுல் பட்டியல் சமுதாயம் இருக்காங்கன்னா அங்கே ஒரு பிராமினோ தேவரோ வேறு சமூகத்தை போட்டு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இதனால சட்டம் ஒழுங்கு வந்து அதிக அளவில் வந்து சீரழியுமே தவிர கட்டுக்குள்ளே வராது. இது நாள் வரையும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலே டிஜிபி சார்கிட்ட நம்ம தான் கொடுக்குறோம். இது வரைக்கும் யாருமே பண்ணது கிடையாது. அரசாங்கத்தில் 15 வருஷமாக தேங்கி கிடைக்கிற எஃப்ஐஆருங்களை சாட்சிட்டு போட சொல்லி நீதிமன்றத்துக்கு கொண்டு போக சொல்லி சாட்சிட்டு போட்டு எடுத்துன்னு போங்கன்னா 3 லட்சம் கேஸுக்கு மேலே வருது. அப்போ நம்ம இது வந்து டிஜிபி சாரும் செவி கொடுத்து கேட்கல. ஏன் இதை கொடுக்குறோன்னா, ப்ரீவியஸ் கூலிப்படைங்களால் தான் இந்த மாதிரி கொலைகள் நடக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும் பிரதர். இந்த கூலிப்படைங்க 30 கேஸ் 40 கேஸ் இருந்தாலும் வெளியில் தான் இருக்கிறாங்க. அப்புறம் இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்ன? இப்போ இவங்க உள்ளே தள்ளுறாங்க, ஒரு வக்கீல் பேல் எடுக்கிறான், 2 பேர் சியூரிட்டி தர்றாங்க, திருப்பி அந்த கேஸ் ஆள்றான், அதுக்குள்ளே ஒரு 4 கேஸ் வருது. அப்போ மர்டர் பண்ணுறவன் பண்ணினே தான் இருக்கிறான். இன்றைக்கி மனுஷத்திட்ட சொல்லுங்கள், டிஜிபி சாரை சொல்ல சொல்லுங்கள், 4 கொலை பண்ணவன் 10 கொலை பண்ணவன் வெளியில் தான் இருக்கிறான். உங்கள் துப்பாக்கியில் குண்டு இல்லையா? நம்ம கேட்குறோம். உங்கள் துப்பாக்கியில் குண்டு இருந்தால் இன்றைக்கி 4 கொலை பண்ணவன் எப்படி வெளியே இருக்க முடியும்? என்கிட்ட வந்து ஃபுல் ரெக்கார்டு அரசாங்க கெசட்டை விட அதிகமாக இருக்குது என்கிட்ட. நான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாகவும் தனி நபராகவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி பட்டியல் சமுதாய மக்களுக்கோசம் இவ்வளோ கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்கேன் நேஷ்னல் கமிஷன் ஷெட்யூல்டில். தமிழ்நாட்டிலே நான் தாங்க அதிக அளவு பட்டியல் சமுதாய மக்களுக்காக அதிக அளவு புகாரை கொடுத்து தக்க வச்சுக்கிறேன். அப்போ நானே இருக்கிறேன்னா, இப்போ நான் வந்து ஒரு 100 பேர் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன். லவ் மேரேஜ் விழுப்புரம், பாண்டிச்சேரி எல்லாமே இருக்குது.
கலப்பு திருமணம்.
கலப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்னா, இப்போ இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு தப்பான ஒரு கைடர் பண்ணுறாங்க. என்ன கைடர்னா, ஒரு பொண்ணு ஒரு வீட்டை விட்டு ஓடி வருது. ஓடி வந்தவொடனே இன்னார் கூட தான் போச்சுன்னு பெற்றவங்களுக்கு தெரியும். பெற்றவங்களுக்கு தெரிஞ்சும் பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க, என் பொண்ணு காணா போச்சு தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஓடி போச்சுன்னு சொல்ல முடியாது. இப்போ இவங்க பொண்ணு இப்போது நார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுவான், சரி உங்கள் பேர் என்னம்மா, உங்கள் பொண்ணு பேர் என்ன, என்ன ஏதுன்னு விசாரித்து தான் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும். முதல் கூலிப்படையாக மாறுறதே போலீஸ் தான். ஏன்னா சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பயன்படுத்தி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டு நீ எடுக்கிற. எப்படி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் எடுப்ப? ஒருத்தரோட லவ் பண்ணி போயிட்டாங்க, அப்போ நீ போய் என் ஏரியாவில் போய் விசாரித்தா இன்னாரோட போயிட்டாங்கன்னா அந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் நீங்கள் எடுக்க தேவையில்ல. இப்போ உனக்கு பொண்ணு வேணும்னா சம்மந்தப்பட்ட பையனை கால் பண்ணி, தம்பி நீ பயப்படாத, உங்களுக்கு காவல்துறை உதவி செய்யும், நீ எங்கே இருந்தாலும் பண்ணோம், நீ மேஜரு, உனக்கு சட்டம் இருக்கும், மீறி எதனா பண்ணாங்கன்னா இவங்களை கூண்டோட கைலாசமாக 2 பேரையும் பண்ணுவேன் அப்படின்னு பயமுறுத்தினா பரவாயில்ல.
மேஜர் தானே? ஆனா அப்படி இப்ப சொல்றது இல்லைல்ல.
அப்படி சொல்கிறது இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாக மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டு இப்படி எடுத்துடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க காவல்துறை, சார் பொண்ணு வந்து அவர் கூட போச்சா யார் கூடயும், நீங்கள் வந்து பொண்ணு உயிரோடு இருக்குதுன்னு காமிங்க. என் பொண்ணு உயிரோடு இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரோடு இல்லைன்னா யார் கூட போச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபோட்டோலாம் எடுத்து அவங்களுக்கு திருமணமும் பண்ணமோ அனுப்பினால் கூட அந்த ஊரில் இருந்து இப்போ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை நீங்கள் எந்த ஸ்டேஷனில் வேணாலும் தமிழ்நாட்டில் எந்த மொழியில் வேணாலும் க்ளோஸ் பண்ணலான்ட்டு. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க இப்போ நம்மளை போல் ஆளுங்க, சார் நீங்கள் அங்கேருந்து மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு தேவைன்னா அலோன்ஸ் இல்லைன்னா கூட நாங்கள் கார் வைக்கிறோம், நீங்கள் வந்து பொண்ணு உயிரோட இருக்குதுன்னு பார்த்துட்டு போன்றோங்க. சில இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க, படிக்காத பசங்க எதிரில் நல்லா படித்த பசங்களுக்கே இந்த விஷயம் தெரியாது. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நேராக வந்து அந்த பொண்ணு இருக்கிற இடத்துலேருந்து பொண்ணு வீட்டுக்கு தூக்கின்னு போயிடுறாங்க, அந்த ஏரியாவுக்கு போயிடுறாங்க. பையனுக்கு ஆகாத ஏரியாவில் எட்டுன்னு போயிட்டு ஸ்டேஷனில் காவல்துறை முதல் கட்ட பஞ்சாயத்தை காவல்துறை தான் பண்ணுறாங்க. நான் நிறைய வழக்கில் காவல்துறை என்கிட்டேருந்து வர்றப்போ இந்த லவ்வர்ஸை வந்து பிரிக்க ட்ரை பண்ணி எவ்வளோ சவாலுக்கு மத்தியில் அனுப்பாமல் இருந்துக்கிறேன். ஆனால் நான் பார்த்தே நிறைய பேரில் பொண்ணை வந்து அமுச்சு விட்ருவாங்க. அவங்க பொண்ணை பிரித்து அந்த தாலிலாம் அறுத்து போட்டுடுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விருப்பப்பட்டு போகிற சமயத்தில் காவல்துறை முதல் கூலிப்படையாக மாறுறது தான் இங்கே இந்த மாதிரி ஒரு கொலை நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த விஷயம் கூட காவல்துறை எப்படி எடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பையன் வந்து அவங்க அக்கா பின்னாடி சுற்றுறன்றப்போ அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுன்றது அவன் காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கலாம், இல்லை இவங்களே கூட புகார் கொடுத்துடலாம், ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி கூட அனுப்பிச்சிருக்கலாம்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்போ ஏற்கனவே இந்த மாதிரி புகார் கொடுத்து அனுப்பினால் கூட அவங்கள பயமூத்தி அவங்க மேஜரு நீங்கள் தனியாக அவங்கள வந்து இது பண்ணக்கூடாதுன்ற வார்னிங் காவல்துறை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கொலை நடந்திருக்காது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டுக்கோசம் நான் பல பேர் நான் 100 கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறேன். என்னுடைய இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா சசிகுமார் தர்ஷினி, அதில் போய் பார்த்தீங்கன்னா பல பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன். என்கிட்ட வந்தால் காவல்துறை இட்டுன்னு போக முடியாது. ஏன்னா நான் வந்து அந்த சட்டத்தில் இருக்கிற ஓட்டு என்ன இருக்குது, ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டில் ஒரு பொண்ணு காண போயிடுச்சா, சரிம்மா நீங்கள் அந்த எஃப்ஐஆர் எடுத்துகிட்டு வாங்க சார் சொல்லி பையனுடைய பிளட் ரிலேஷனோடு அனுப்புகிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்திடுவேன். ரெண்டாவது, ரெண்டு குடும்பத்தையும் உட்கார வச்சு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கன்வின்ஸ் பண்ணுவேன். ஆயிடுச்சு சார், வந்துடுச்சு, ஒரு 3-4 நாள் தங்கிட்டாங்க, இந்த பிள்ளைகளை நீங்கள் தான் எடுத்துக்கணுன்ட்டு வர ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்த்து ரெண்டு பேரையும் காரில் அனுப்பிச்சி விடுவேன். இன்றைக்கி எல்லாருமே வாழ்கிறாங்க. மாற்று சமுதாயத்தை சேர்ந்த கவுண்டர் பொண்ணும் எஸ்சி தம்பியும் வந்திருக்காங்க. பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாருமே வாழ்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வந்துக்கிறாங்க, பாண்டிச்சேரியிலேருந்து, வில்லியனூர்லேருந்து வந்திருக்காங்க, பல மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ நான் பண்ணுறேன், காவல்துறை ஏன் பண்ண மாட்றாங்க? சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணுறது பெரிய பிரச்சனை கிடையாது. இங்கே இருக்கிறவன் இல்லாதவன். இப்போ இருந்து நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறப்போ ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட்டை சேர்ந்த, அதாவது ஒரு பட்டியல் சமுதாய மக்களை சேர்ந்த ஒரு கோடீஸ்வரனாக இருக்கான்னா அவனை திருமணம் பண்ணால் அனைத்து சாதியும் இருப்பாங்க. எழும்பூர் தொகுதி எம்எல்ஏ பரிதியில் வழுதி, அவர் குடும்பத்தில் ஒரு பொண்ணோ ஒரு பையனோ அவர் வந்து ஷெட்யூல் கேஸ்ட்டுன்றதால பேசுகிறேன். இப்போ எழும்பூர் தொகுதி வந்து இப்போ ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு ஓப்பன் பண்ணுறாங்கன்றதெல்லாம் ஒரு எம்எல்ஏ வீட்டில் சம்மந்தம் பண்ணணுன்னா எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு எம்பி வீடு, எம்பியே ஒரு அந்த பட்டியல் சமுதாய மக்களாக இருந்தாங்கன்னா, அப்போ இங்கே இருக்கிறவனுக்கு வந்து பிரச்சனை என்னென்னா, ஒருத்தன் இருக்கிறவன் இல்லாதவன். எனக்கு தெரிஞ்சு பல குடும்பத்தில் பட்டியல் சமுதாய மக்களை சேர்ந்த பெண்கள் பல ஏழை வீட்டில் பணக்கார பொண்ணுங்க வாழுது. அப்போ வந்து இங்கே என்னென்னா, இருக்கிறவனுக்கும் இல்லாதவனுக்கு தான் பிரச்சனையே தவிர சொசைட்டி. ஆனால் இந்த சொசைட்டி வந்து இப்போ நீங்கள் செல்லை திறந்தாலே என்னுடைய சாதி பெருமை சொல்கிறது தான் சொல்லுவாங்க. இப்போ நான் இன்னொன்று பதிவு பண்ணுறேன். நீங்கள் 2013 ஜூலையில் வந்து 4ஆம் தேதி இந்த இளவரசன் படுகொலையோ தற்கொலையோ அது கடவுளுக்கு தான் தெரியும். அந்த சாதி ரீதியான இந்த கொலை நடக்கிறப்போ இருக்கிறவன் இல்லாதவனுக்கு தான் நடக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இது வந்து அந்த சாதி ஆள் இந்த சாதி ஆளுன்ற ஒரு விஷயம்லாம் நான் வந்து எப்பயுமே பார்க்க மாட்டேன். இங்கே இருக்கிறவன் நம்ம கோடீஸ்வரன், நம்ம 1000 கோடி வச்சுக்கிறோம். இப்போ நான் சொல்லவே விரும்பலை, நம்ம தமிழகத்திலே ஒரு முக்கியமான ஒரு மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவருடைய பொண்ணு கூட வந்து மாற்று சமூகத்தில் போகிறப்போ நான் அந்த பணத்துக்கு தானே அவங்க வச்சுக்கிறாங்க, நல்ல பையனாக பார்க்க மாட்றாங்களே. இப்போ பணம் தான் ஒரு பெரிய விஷயம் இங்கே. பணம் இருக்கிறவன் இல்லாதவன். இப்போ ஒரு குடிசை வீட்டில் இருக்கிற பையன் ஏழை சாதி, அதே குடிசை வீட்டில் இருந்து ஒரு உயர் சாதி பையன் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு பணக்காரன் இருந்தால் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஏன் கல்யாணம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதனால் இங்கே வந்து இருக்கிறவன் இல்லாதவன் தான், கோடீஸ்வரன் இல்லாதவன், அவ்வளோதான். இது இப்போ இவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னாலும் சண்டை ஆகும். பையன் வீட்லேயும் இல்லை, பொண்ணு வீட்லேயும் இல்லைனாலும் அந்த சமூகத்துக்குள்ளே இருக்கிற இந்த தலைவருங்க தூண்டி விட்டு சண்டை ஆகும். இப்போ நான் பார்த்து இப்போ சமூகத்தில் கூட சொன்னேன், நான் இப்போ முன்னாடி கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சாதி ரீதியில் கைது பண்ணிவிட்டு ஜெயில் வாசல்லையே சாதி கொடியை வச்சு கொலை பண்ணிட்டு வர தலைவருக்கு எவ்வளோ உற்சாக வரவேற்பு. இது எப்படி ஜெயிலர் வந்து அனுமதிக்கிறாங்க, இப்படி எப்படி அரசு வந்து அனுமதிக்குதான் எனக்கு தெரில. செல்லில் பார்க்குறப்ப ஜெயில் வாசல்லையே அவ்வளோ பேர் வந்து சமூகத்துக்கோசம் போனாங்கன்னா, அது எந்த சாதியாக இருக்கட்டும், உயர்ந்த சாதியாக இருக்கட்டும், தாழ்ந்த சாதியாக இருக்கட்டும், ஒரு கொலையாக ஒன்று பண்ணிவிட்டு ஒரு லேபிளில் உள்ள ஒரு அக்யூஸ்டு சரித்திர பதிவேடு குற்றவாளி தன் சமூகத்துக்கோசம் ஒரு கொலை பண்ணான்னா அந்த சமூகத்தை அவனை வரவேற்கிறதுன்றது பெரிய விஷயமா இருக்குது. இந்த ஒரு மாயையில் வந்து எல்லாருமே இருக்கும். நம்மளும் நம்ம சமூகத்துக்கோசம் ஒரு கொலையை பண்ணால் நம்ம ஜாதிக்காரன்லாம் நம்மளை தூக்கி பிடிப்பான். இன்னாருன்னு சொன்னாலே இப்போ பண்ணுவாங்க. இப்போ ஜெயிலுள்ள கூட நீங்கள் ஜாதி இல்லைன்ட்டு நினைக்கக்கூடாது. செயலூர்லேயே சாதி பாகுபாடு இருக்குது. உயர் வகுப்பு சேர்ந்தவர்கள் என்றைக்குமே தாழ்ந்த குடி கூட சேர மாட்டுறாங்க. எனக்கு இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பசங்களில் ஒரு சில பேர் வந்து, ஏன்னா அவங்கெல்லாம் வேறண்ணா, அவங்களுக்கு தனி பிளாக்கே கொடுத்துருவாங்கண்ணா, நாங்கள் போய் அங்கே இருக்க முடியாது, ஏன்னா எங்களை பார்க்குறப்பயே கஞ்சா அடிக்கிறவன், அப்புறம் இந்த மாதிரி கேஸெல்லாம் வந்து திட்டு கேஸு அப்படி இப்படி சொல்லி எங்களை ரொம்ப தரம் தாழ்ந்துருவாங்க. ஆனால் நாங்கள் போனது சண்டை கேஸு, ஆனால் அவங்க வந்து எங்களுடைய இதுக்கு வந்து ஒத்தே வரல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, சாதி ஒழிக்கணும்னா முதல்ல அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அந்த எடுத்த நடவடிக்கையை அமுல்படுத்துறதுக்கு இந்த காவல்துறை முன் வரணும். காவல்துறையே வந்து அவங்களுக்கு ஏஜென்ட்டானா இது தொடர்கதையாக தான் நடக்கும். இளவரசன் இன்னைக்கு இந்த தம்பி இப்போது இறந்த தம்பியும் கவின்குமாரும் சரி, இவங்கெல்லாம் வந்து தொடர்கதையாகும். இதுக்கு நடுவுலேயே நிறைய நடக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. சாதி ரீதியான ஒரு பிரச்சனை இப்போ ஒன்றுமே இல்லை, கன்வர்ஷன் ஆகுறாங்க கிறிஸ்டினில். இப்போ நிறைய இடத்துல வந்து எஸ்சிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணாலும் பெசன்ட் நகரில் போயிட்டு கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே ரோமன் கேத்தலிக் தான் பண்ண முடியும். அப்போ வந்து எல்லா மதத்துலேயும் சாதி இருக்குது. சாதி வந்து ஏதோ இந்து மதத்துலேருந்து இருக்குன்றது இல்லை, கிறிஸ்தவ மதத்துலேயும் இருக்குது, முஸ்லீம் மதத்துலேயும் இருக்குது. சாதி பாகுபாடுன்றது ஒவ்வொரு மதத்துக்குள்ளேயும் சாதி இருக்குது. இப்போ சிஎஸ்ஐன்றோம், சிஎஸ்ஐ பள்ளி நம்மளுக்கு இருக்குல்ல, அது ஒரு பிரிவான இது தானே. பெந்துகோசன்ட்டுன்றோம், அது ஒரு பிரிவு தான். இவங்க அவங்க சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, அவங்க அவங்க சர்ச்சுக்கு போக மாட்டாங்க. இப்போ கிறிஸ்டியானிட்டிலையும் சாதி இருக்குது. ஆர்சி வந்து பெந்துகோஸ் சர்ச்சுக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு மதத்தில் இப்போ கூட நீங்கள் ரம்ஜான் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ரம்ஜானில் பக்ரீத்து, ரம்ஜான் பக்ரீத்துன்னு நினைக்கிறேன். பக்ரீத் இப்போ கூட போச்சு. இந்த பக்ரீத்தில் போரா முஸ்லீம் வந்து இன்றைக்கி ஒய்எம்சிஎல்லாம் நடத்துனாங்க பச்சையப்பாஸ் காலேஜ். இதில் எத்தனை கருப்பு ஆடை போட்ட முஸ்லீம் வந்தாங்க? முஸ்லீம்லேயே உயர் சாதி போரா முஸ்லீம். அப்போ வந்து இந்த பக்ரீத்துக்கு செகண்ட் லைன் பீச்சில் வந்து நிகழ்ச்சி அவங்க நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து ஒரு 1500 பேருக்கு மேலே கலந்துக்கிறாங்க. 300 போலீஸ் வராங்க. பல்வேறு நாடுகள்லேருந்து வந்தாங்க. நம்ம சென்னை முஸ்லீம்ஸ் எங்கே இங்கே இருந்தாங்க? சென்னை முஸ்லீம்ஸு எவ்வளோ பேர் இதில் கலந்துக்கிறாங்கன்னா கலந்துக்க முடியாது, தண்ணி கூட போய் குடிக்க முடியாது. அப்போ முஸ்லீம்ஸ்லேயும் சாதி இருக்குது, கிறிஸ்தவத்துலேயும் சாதி இருக்குது. ஆனால் ஹிந்துல மதம் இருக்குது. அந்த மதத்துக்குள்ளே பல்வேறு சாதி இருக்கிறதால இந்து மதம் ஒற்றுமை ஆக முடியல. ரெண்டாவது, இந்த பையன் மாதிரி இன்னொன்று நடக்கக்கூடாதுன்னா காதல் திருமணம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுடைய பசங்க யாருன்னா புகார், பெண்ணோ ஆணோ புகார் கொடுத்தா அந்த புகார் மீது காவல்துறை முழுமையாக விசாரணை நடத்தி சம்மந்தப்பட்ட 2 பேருமே மேஜர், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தால் மட்டுமே இந்த கொலைகள் தடுக்க முடியும். இப்போது வட மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நடக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லா மாவட்டங்களையும் இருக்கிறவன் இல்லாதவன் ஒரு கேங், அவ்வளோதான். என்னுடைய சமூகம் பெருசு, என் பொண்ணுக்கிட்ட அவன் தூக்கக்கூடாது. தடுக்கிறதுக்கு தாங்க ஒரு பொண்ணு அந்த ஒரு பையனோட ஓடி போயிடுது. ஓடி போனவொடனே காவல்துறை வந்து ஏதா இப்போ ஒரு பொண்ணு ஓடிடுச்சுன்னா அது கண்டிப்பாக ஒரு பையனோட ஓடி போயிருக்கான்னு செக் பண்ணி வந்த பெற்றவங்க கிட்ட கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லி, சப்போஸ் ஒரு பொண்ணு கூட போயிடுச்சு நீங்கள் தொல்லை பண்ணிங்கன்னா உங்கள் மீது சிவியர் ஆக்ஷன் எடுப்பேன், காவல்துறை முதல் எச்சரிக்கையாக அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதை தடுக்கணுன்னா அரசாங்கம், கவர்மெண்ட்டு தெருவுங்களெல்லாம் இந்த சாதி பேருங்களை எடுக்கணும். சாதி ரீதியாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இணையத்தில் தன் சாதி உயர்ந்ததுன்னு கத்தியை காமிச்சு இந்த மாதிரி ஒரு ரீல்ஸு போடுறவங்க எல்லாரையும் 307 கொலை முயற்சி வழக்கை போட்டு அவங்கள வந்து தண்டிக்கணும். இதுதான் என்னுடைய விஷயம்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.